வெட்டுறான் அவன் மட்டும்.
ஆ கவி அடக்கி காமி, ஆட்டுக்குட்டியை அடக்கி காமி, எங்கிட்டும் போக விடாமல். அப்போ தான் ஜல்லிக்கட்டுக்கு போக நீ தயாராகலாம். அடக்கு அடக்கு,
அது கழுத்தை பிடிக்காதடா. அட கழுத்து
புடி புடி, எப்படி அடக்குவியா பார்க்குறேனா. ஆ அது மேலே உட்காந்துடாத.
அதை போட்டு அமுக்காதடா, அதை போட்டு.
ஏன் நீ கம்முன்னு இரு. அவன் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுலேயே பழகிக்க, அப்புறம் போய் ஜல்லிக்கட்டு பிடிக்கணும் சரியா?
அது என் கூட தான் கிடக்குதா?
தூக்கிட்டான். இங்கே இரு, உங்கள் ஆட்டுக்குட்டி தோற்று போயிடுச்சு. என் மயந்தான் வின்னு. டன் டன், என் மயந்தான் வின்னு. அப்புறம் ஆட்டுக்குட்டின்னு தோற்று போயிட்டேன். விட்டுறியா விட்டுறியா, இறக்குவியா இறக்கியா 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 இறக்கியா, போதும்.
நேற்று குட்டியில் என்ன பாடுபட்டுருச்சு. ஐயோ கழுத்துமா கழுத்துமா பாவம் கழுத்து எப்படி
லேசாக தானே பிடிச்சிருக்கான், அது அவனுக்கு தெரியல.
அது தெரியாதுல்ல.
இந்த இந்த இங்கே முத்தம் கொடு, முத்தம் கொடு, சும்மா சும்மா கொடு. ஆத்தடி, எங்கள் வீட்டுக்கு வாரியான்னு கேளு, எங்கள் வீட்டில் இருக்கியான்னு கேளு. அமைக்கிறாத பாவம், சின்ன குட்டி நேத்தா பிறந்துச்சு. ஏ தூக்கிட்டால
ம்
எங்கிட்டா அந்த பிள்ளை கொடுத்துட்ட? வாங்கி விளையாடு. போதுமா? நீ ஜெயிச்சிட்டியா? நான் ஜெயிச்சிட்டேன்.
போ படுப்பா விடு ஓடு.
நான் தோத்துட்டேன். நான் ஆட்டுக்குட்டி தான் தோத்துச்சு. நீ ஜெயிச்சிட்ட, ஆட்டுக்குட்டி தோத்துருச்சு. புடி புடி புடி, ஓடுது, புடி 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 புடி. ஐயா உட்காந்துடாத அது மேலே, பாவம். கொண்டு வீட்டில் விட்டு வா, வெயிலாக இருக்குது. வா, உங்கள் வீட்டில் விட்டு உங்கள் வீட்டில் விட்டு வரேன்னு சொல்லு.
போய் விட்டு அது ஓடிடும். வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடிடும். போய் விடு, அது ஓடிடும் ஓடிடும். விடு விடு
விடு விடு விடு, ஓடட்டு.
அது போயிடும் பார்த்தா. போ
நீ இங்கே இருக்கல, அது எப்படி போகும்?
போயிடும். ம் போங்க போ.
அம்மா, அவங்க அம்மாங்க. சு குழவி.
கொல்லை போச்சு. போ போ.
வா வா, ஓடிடுச்சா. இப்போ தாண்டா பாதை கண்டுபிடிச்சிருக்கு. போயிடுச்சே, வடை போச்சே. ஆனால் நீ தானே வின்னு. ஏன் நீ ஜெயிச்சே இல்லை? ஏன் ஜெயிச்சா? ஆட்டுக்குட்டி தோற்று போச்சுல. ஆமாவா இல்லையா? ஏண்டா தன்னடக்கமா? தன்னடக்கம். யார் கோலத்தை அடிச்சது?
ஆத்தடி
பட்டன் அடிச்சிச்சா? பார்த்து எடுக்கக்கூடாது. இங்கேண்டா மூஞ்சி தொடப்போம். மூஞ்சி தொடச்சி தரேன். நீனே தொடப்ப. தொட, மூஞ்சி தொட. சரி தொட. என்னது என்னென்னவோ பண்ணுறான்,
கையில் கட்டுறாக்கா.
ஸ்டைலு பண்ணுது. தொண்டா மூஞ்சி தொடக்க. அப்படி நீ தொட, நல்லா தொட. வேர்வை இருக்குது நிறையா.